ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்ககிட்ட இந்த வகை அட்டை இருந்தால் போதும், உங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மத்திய அரசு மாதம் மூவாயிரம் ரூபாயை வழங்க போகிறாங்க. இது பார்த்திங்கன்னா கட்டட வேலை செய்பவர்கள், கூலி வேலை செய்பவர்கள், தச்சு வேலை செய்பவர்கள், துப்புரவு பணியாளர்கள், விவசாயிகள் என அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு இந்த தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களோட மாத வருமானம் பதினைந்தாயிரத்துக்கு குறைவாக இருக்கிறவங்களுக்கு தான் இதை கொடுக்குறாங்க. இந்திய குடிமகனாக இருக்கிறவங்க யார் வேணாலும் இதில் சேரலாம். உங்களோட வயது பதினெட்டுலேருந்து நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும். நீங்கள் பதினெட்டு வயதில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா மிக குறைந்த அமௌண்ட்டு ஐம்பத்தைந்து ரூபாய் நீங்கள் பே பண்ணால் போதும். அதே அளவு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் உங்களுக்கு அந்த அமௌண்ட்டை பே பண்ணுவாங்க. வயது கூட கூட உங்களுக்கு ப்ரீமியமும் அதிகமாகும், அதே அளவு சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் பே பண்ணுவாங்க. இதனால் அறுபது வயதுக்கு மேலே ஆகும்போது உங்களுக்கு மாதம் ரூபா மூவாயிரம் ரூபாய் உங்கள் அக்கௌண்ட்லேயே போட்டுருவாங்க. இது உங்களோட நீங்கள் அதாவது இந்த அக்கௌண்ட் ஹோல்டர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட ஒய்ஃபுக்கு இதில் பாதி அமௌண்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும். ஸோ அவங்களும் இல்லை அப்படின்னா நாமினி யாராக மென்ஷன் பண்ணிக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த தொகை வட்டியுடன் சேர்த்து கிடைக்கும்.